சுவன்மதி சூடி ஆளுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏழுடைய மலரார் உனை நான் பணிந்து ஏற்ற அருள் செய்த பிரம்மா பிரம்மவிய பொம்மாரவன் நன்றே.
ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி வஜ்ரேஸ்வரி அம்பிகா தேவி பிரதீகரம் சங்குவாத்யம் அவதாரஹேரே. ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி தேவி பிரதீகரம் கண்டானாரே ஸ்ரீமங்கலவாத்யம் அவதாரஹேரே. ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி தேவி பிரதீகரம் ஆரோகண அவரோகணா சகிதாய நாதஸ்வரவாத்யம் அவதாரஹேரே.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஸ்ரீமஹா வக்ரேஸ்வரி அம்பிகா தேவி பிரத்யமான சாத்தகிட தீர்த்தகிட தும் தகிட நந்தகிட பக்தித்தருகிட தித்தித்தருகிட தலாந்த தருகிட நந்திவாத்திய கைலாச நந்திவாசிய ரகிதாய பீபி பாத்தியம் அவதாரஹேதே. அம்பிகை அடியவர்களே, அம்பாளுடைய இந்த ஆண்டு வருடாந்த அலங்கார உற்சவ பெருவிழா இனிதே மங்களகரமாக நிறைவாகுகிறது. அன்பும் அறனும் உடத்தாயின் இவ்வாழ்க்கை பண்டும் பயனும் பெறும் என்று சொல்லுவர். எந்த அளவுக்கு நாங்கள் இன்னொரு மேலே அன்பு வைக்கின்றோமோ அந்த அன்பு எங்களை நன்றாக வாழ வைக்கும், நல்லதை செய்ய தூண்டும் என்று சொல்லுவார். அதே போல இந்த ஆண்டு இரண்டாம் மலர்ந்திருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அன்னையினுடைய உற்சவ திருவிழா நிகழ்வுகளை சிவனையே செய்ய வேண்டும் என்று ஏற்பாடுகளை எல்லாம் செய்திருக்கின்ற ஆலய பரிபாலன சபையினர்கள் அவர்களுக்கும் ஒத்தாசையாக இந்த ஆண்டு திருவிழாவை அற்புதமாக செய்ய வேண்டும் என்று எண்ணி இருக்கின்ற முதலாம் திருவிழா தொடக்கம் நாளைய தினம் வைரவர் மடை வரைக்கும் செய்யப்படுகின்ற உபயகாரர்கள். அத்தோடு அம்பாளுடைய உற்சவ திருவிழாவிலே பத்து தினங்களும் கலந்து கொள்ள வேண்டும். அம்பாள் மேலே அதீதமான அன்பும் பக்தியும் வைத்து விரதங்களை அனுஷ்டித்து அம்பாளுடைய திருவிழா உற்சவ நிகழ்வுகளை எல்லாம் பார்க்க வேண்டும் என்று வழிமேலே விழி வைத்து காத்து அன்னையை வழிபட்ட அடியவர்கள் நித்தமும் அன்னையினுடைய திருமேனி தீண்டி அம்பாளுடைய உற்சவத்தை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று நினைத்து மனதினாலே நினைத்து தன்னுடைய திருக்கரங்களினாலே பூஜை உபகாரங்களை எல்லாம் செய்திருக்கின்ற சிவாச்சாரியர்கள். அதற்கு மேலாக கசிந்துருகி கண்ணின ஆனந்த கண்ணீரினாலே, இசைமலையினாலே, பஞ்சபுராணங்களினாலே, தேவாரைசை பன்னீரைகளாலே அம்பாளை செவிமடுத்து எங்களையும் செவித்து அம்பாளுடைய உற்சவ திருவிழாவை இன்னும் மெருகூட்டியவர்கள். அம்பாளுடைய பத்து நாள் திருவிழா காலங்களிலேயும் வருகதந்து அம்பாளுடைய அபிஷேக திரவியங்களை கொடுத்தவர்கள். அம்பாளுக்கு வண்ண வண்ண பூக்களினாலே மாலைகளை சூட்டியவர்கள். அம்பாளுடைய அபிஷேகத்திற்காக பல திரவியங்களை தேடிக்கொண்டு வந்து கொடுத்தவர்கள். பத்து தினங்களும் அம்பாளுக்கு சிவனையே அரசுவை அரசோர் என்று சொல்லப்படுகின்ற அன்னதானத்தை சமைத்தவர்கள். இப்படி ஒவ்வொரு திருவிழாக்களையும் ஒவ்வொரு விசேஷமாக செய்ய வேண்டும் என்று ஊரார் ஒன்று கூடி அற்புதமாக அன்னையினுடைய திருவிழாவை இன்றைய தினம் பத்தாவது நாளிலே நிறைவு செய்திருக்கின்றீர்கள். ஆகவே ஆலயத்தினுடைய பரிபாலன சபையினர்கள், உபயகாரர்கள், அம்பாளுடைய அடியவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி இந்த பத்தாவது நாளிலே அம்பாளுக்கு செய்யப்பட்டிருக்கின்ற அத்தனை திருவிழாவினுடைய நிறைந்த பலன் எங்களுடைய கிராமத்தில் துண்ணியம்பதியிலே வாழுகின்றவர்களுக்கு மட்டுமல்லாது அன்னையினாலே படைக்கப்படுகின்ற, காத்து ரட்சிக்கப்படுகின்ற, ரட்சிக்கப்பட்டு வாழ்வாங்கு வாழுகின்ற, உலகத்திலே வாழ்வாங்கு வாழுகின்ற அத்தனை அடியவர்களுக்கும் அம்பாளுடைய இந்த ஆண்டு உற்சவத்தினுடைய நிறைந்த பலன் கிடைக்க வேண்டும் என்று இன்றைய திருவிழா நிறைவாகுகிறது. ஆகவே அம்பாளுடைய உற்சவ திருவிழாக்களிலே கலந்திருக்கின்ற அத்தனை அடியவர்களுக்கும் அம்பாளுடைய அருள் கடாட்சம் என்றென்றும் கிடைக்க வேண்டும். இந்த துண்ணியம்பதியிலே வாழுகின்றவர்களுக்கு மட்டுமல்லாது புலம்பெயர் தேசங்களிலே இருந்து அம்பாளுடைய உற்சவத்தை முகநூல் வழியாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஊடகங்கள் மூலமாக பார்த்து அம்பாளை வழிபடுகின்ற அத்தனை அடியவர்களுக்கும், விரதமனுஷ்டித்த அடியவர்களுக்கும், மனதினாலே நினைத்தவர்களுக்கும், கண்ணினாலே பார்த்தவர்களுக்கும், கையினாலே கரங்குவித்தவர்களுக்கும் இந்த ஆண்டு உற்சவத்தை விட அடுத்த ஆண்டு இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று மனதினாலே இன்னும் ஆசையை மெருகூட்டி வைத்திருக்கின்ற அத்தனை அடியவர்களுக்கும் ஆலயத்தினுடைய பரிபாலன சபையினர்களுக்கும் இந்த ஆண்டு உற்சவத்தினுடைய நிறைந்த பலன் கிடைக்க வேண்டும் என்று எல்லாரும் ஒவ்வொரு அடியவர்களும் ஒவ்வொரு வேண்டுதலை நினைத்திருப்பீர்கள். ஆகவே மௌனமாக, அமைதியாக, சாந்தமாக அம்பாளை வழிபடுகின்ற பொழுது அம்பாளுடைய திருவருள் பார்வை எங்களுடைய கடைக்கண்களினாலே கிடைக்கும். அந்த வகையிலே இப்போது மந்திர வாத்திய மந்திரங்கள், தேவார பண்டிசைகள், சங்க வாத்தியங்கள், நாத வாத்தியங்கள், மங்கள வாத்தியங்கள் எல்லாம் அம்பாள் இசைக்கப்பட்டு மௌனத்தினாலே அம்பாளை வழிபடுகின்ற மௌன உற்சவம் இடம்பெற இருக்கின்றது. இந்த இடத்திலே இருந்து அம்பாள் ஈசான மூலை வரைக்கும், பைரவருடைய சன்னதி வரைக்கும் அம்பாள் மெல்ல மெல்ல அசைந்து செல்லுவார். ஆகவே எல்லாரும் அமைதியாக மனக்கண்ணினாலே அம்பாளை நினைத்து எங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனை அத்தனையும் அம்பாளுடைய திருவருளாலே எல்லாருக்கும் இந்த உலகத்திலே வாழுகின்ற, பிரபஞ்சத்திலே வாழுகின்ற, வாழ்வாங்கு வாழுகின்ற அத்தனை அடியவர்களுக்கும் அம்பாளுடைய திருவருள் கடாட்சம் என்றென்றும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று அம்பாளை அமைதியாக வழிபாடு செய்து வருமாறு வேண்டப்படுகின்றது.
ஸ்ரீ மகாதேவி அம்பிகாய சகல மங்கள வாத்தியங்கள்.